இந்த ரசூலுல்லாஹின் தொடர் பயணம் காயிதே மில்லத் பெண்கள் அரபி பாடசாலை நடத்தி வரும் நிர்வாகிகளே, இன்று முன்னணி வகிப்பவர்களே, சிறப்புரையாற்றுபவர்களே, தலைப்பை பற்றி பேசியிருப்பவர்களே, இந்த பயானை தொடர் பயானை கேட்ட வந்திருக்கும் தாய்மார்களே, மாணவ மாணவிகளே, மாணவ செல்வங்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என் சலாத்தை கூறி ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நிலைக்கு கிடைக்கட்டுமாக என்று அல்லாஹ்விடத்தில் துவா செய்தவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். இவ்வுலகத்தில் எத்தனையோ மனிதர்கள் தலைவர்கள் என்ற பெயரில் வாழ்ந்து மறைந்துள்ளார்கள். ஆனால் அவர்களுடைய புகழெல்லாம் அவர்கள் உயிருடன் இருந்ததோடு சரி. ஒரு சில தலைவர்கள் மட்டுமே வருடங்களில் ஒரு தினமும் அல்லது இரு தினமும் அல்லது சில நேரங்களிலோ நினைவு கூறப்படுவார்கள். சில நேரங்களில் போலியான முறையில் புகழப்படுவார்கள். ஆனால் இது போன்ற போலியான முறையும் அல்லாமல் உண்மையான முறையில் புகழப்படும் ஒரே தலைவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். அல்லாஹ் தனது திருமுறை குர்ஆனில் கூறும் பொழுது உமது புகழை உயர்த்தினோம் என்று கூறுகிறான். அல்லாஹ் எந்த அளவிற்கு அவர்களுடைய புகழை உயர்த்தி வைத்துள்ளான் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மட்டும்தான். ஒரு நாளிலே பல தடவைகள் தினம் தினம் நினைவு கூடிய வண்ணமாக இருக்கின்றோம். ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கும் மேலாக ஒருவர் புகழப்படுகிறார் என்றால் அது நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டுமே. நபி ஸல்லல்லாஹு மனிதர்களோடு எப்பொழுதும் சிரித்த முகத்தோடு பழகுபவர்கள். தனக்கு சீர் செய்பவர்களை அல்லாஹ் அவர்களை மன்னிக்கட்டும் என்று பிரார்த்திப்பவர்கள். நாட்டின் ஜனாதிபதியாக இருந்த போதிலும் கூட பசித்தவருடன் சேர்ந்த தானும் பசியை அனுபவித்து ஏழைகளுடன் எளிமையாக உணவு உண்ட மனிதர் மாமனிதர். ஒருபோதும் மோசமான வார்த்தைகள் பேசாதவர். யாரையும் தாழ்வாக கருதாமல் அனைவரையும் சமாதானமாக சமமாக மதிப்பவர். ஒரு மனிதரை சந்திக்கும் போது முதலில் சலாத்தை கூறி கூடியவர்களாக இருந்தவர். ஒருபோதும் சுயநலன் கருதாமல் பிறரின் நலனையே கருதி நன்மையில் ஈடுபட்டவர். எவ்வளவு உயர்ந்தவராக இருந்தாலும் எளிமை என்பது அவருடைய தனித்தன்மை. மூட பழக்க வழக்கங்களை ஒழித்த மாமனிதர். உதாரணத்திற்கு பெண் சிசுக்களை கொலைகளை தடை செய்தவர், மது பழக்கத்தை வெறுத்தவர், அண்டை வீட்டாரில் மென்மையான முறையில் நடந்து கொள்ளக்கூடியவர், பொறுமை மற்றும் சகிப்புத்தன்மைக்குரியவர்.
மனிதன் பொதுவாக பொதுவாக தனக்கு ஒரு நியாயம், அடுத்தவர்களுக்கு ஒரு நியாயம் என்று வாழக்கூடியவனாக இருப்பான். ஆனால் அவர்தான் சொல்வதை செய்வார், செய்வதை சொல்வார். இறைவனை அஞ்சுவதாக இருக்கட்டும், அவர் போல் யாரும் அஞ்ச முடியாது. வணக்க வழிபாட்டிலும் அவர்களைப் போல் எந்த மனிதனாலும் ஈடுபட முடியாது. இது போன்ற அவர்கள் நற்குணங்களை பற்றி, அவர்கள் வீரத்தை பற்றி, அவர்கள் ஆட்சியை பற்றி பேசுவதென்றால் பேசிக்கொண்டே போகலாம். அவர்களுடைய வாழ்க்கை திறந்த புத்தகம் போன்ற மக்களுக்கு அழகிய முன்மாதிரியாக திகழ்ந்தவர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா விஷயத்திலும் ஒப்பற்ற ஒரு தலைவராக, மனிதர்கள் மாணிக்கமாக வாழ்ந்தவர். குரலாக வாழ்ந்து முடிந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி நாமும் வாழ அனைவருக்கும் அல்லாஹ் அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தவனாக எனக்கு எனது உரைக்கு திரையிடுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும்.